கிரிக்கெட்டை கதைக்களமாக வச்சு இது வந்து வந்திருக்கக்கூடிய மூன்றாவது படம்னு சொல்லலாம். மூன்றாவதா இந்த ஆண்டு lubber pandhu வரும்போது என்னடா வழக்கமாக இந்த வருஷம் அடுத்து ஒரு கிரிக்கெட் படம் அப்படின்ற மாதிரி தான் இதை வந்து பார்த்தோம். ஆனால் இந்த கிரிக்கெட்டை மையமாக வச்சு இந்த ஆண்டு வந்த ப்ளூ ஸ்டாராக இருக்கட்டும், லால் சலாமாக இருக்கட்டும், எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படங்களுக்கு வெற்றி கிடைச்சதானா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கிரிக்கெட்டை மையமாக வச்சு கமர்ஷியலாக பெரிய வெற்றி அடைந்த படங்கள் சொல்லலாம். ஒன்று சென்னை டுவெண்ட்டி எயிட், அதற்கு அடுத்தபடியாக lubber pandhu. வழக்கமாக என்னடா cricket, Lal Salaam, blue star, இதுக்கு முன்னாடி வந்து I love யூடான்னு நினைக்கிறேன், ராஜசுந்தரம் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். இப்படி பல படங்கள் நம்ம கிரிக்கெட்டை வச்சு பார்த்துட்டோம். இதில் என்ன புதுசாக இருக்க போகுது அப்படிங்கும்போது இதையெல்லாம் தாண்டி ஒரு படம் தரமாக இருந்தால், என்டர்டெய்னிங்காக இருந்தால் மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்றத அந்த படம் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இளையராஜா. இன்னைக்கு எந்த படத்தோட விமர்சனத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய lubber pandhu திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். lubber pandhu இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கிரிக்கெட்டை கதைக்களமாக வச்சு இது வந்து வந்திருக்கக்கூடிய மூன்றாவது படம்னு சொல்லலாம். முதல்ல ஆண்டின் தொடக்கத்திலே ப்ளூ ப்ளூ ஸ்டார் அப்படின்ட்டு ஒரு படம் வந்துச்சு, அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே போல் லால் சலாம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கௌரவ தோட்டத்தில் நடித்து விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்களுடைய நடிப்பில் வந்த லால் சலாம் திரைப்படமும் கிரிக்கெட்டை ஒரு கதைக்களமாக கொண்ட ஒரு படம்னு சொல்லலாம். மூன்றாவதாக இந்த ஆண்டு lubber pandhu வரும்போது என்னடா வழக்கமாக இந்த வருஷம் அடுத்து ஒரு கிரிக்கெட் படம் அப்படின்ற மாதிரி தான் இதை வந்து பார்த்தோம். அதாவது வழக்கமாக இந்திய சினிமாவில் பார்த்தோம் அப்படின்னா அமீர்கானுடைய லகான் திரைப்படத்தை வந்து நம்ம எல்லாருமே சொல்லுவோம். கிரிக்கெட் மையமாக வச்சு ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் அப்படின்னாலே, இந்தியாவில் ஒரு ஸ்போர்ட் ஃபிலிம் அப்படின்னாலே வந்து அந்த படம் முக்கியமானதாக இருக்கும். அதோட இன்ஸ்பிரேஷனில் தான் சுசீந்திரன் அவர்கள் வெண்ணிலா கபடி குழு பண்ணதாகலாம் சொல்லுவார். வெண்ணிலா கபடி குழு கபடியை மையமாக வச்சு அது வந்து ஹிட் அடைஞ்சிருக்கும். ஆனால் அந்த கிரிக்கெட்டை மையமாக வச்சு இந்த ஆண்டு வந்த ப்ளூ ஸ்டாராக இருக்கட்டும், லால் சலாமாக இருக்கட்டும், எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படங்களுக்கு வெற்றி கிடைச்சதானா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் lubber pandhu டைட்டிலே ஒரு மாதிரி லப்பர் பந்துன்னு இருக்குது. அது ரப்பர் பால்னு கூட சொல்லாமல் lubber pandhu வட்டார வழக்கில் அப்படி இருக்குது. அட்டகத்தி தினேஸ்வரர் ஒரு வயசான லுக்கில் அப்படி இருக்கார். இந்த மாதிரி ஒரு ஒரு ஹிட் ஃபார்முலாவில் வரக்கூடிய ஸ்டார் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட்லாம் அதில் இல்லையே, என்னவா இருக்குன்ற மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டடு மூவி அதுன்னு சொல்லலாம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு ரிலீஸ் ஆகி மண்ணை கவுன படங்களும் இந்தாண்டு இருக்குது. எக்ஸ்பெக்டேஷனோட வந்து ஃபுல்ஃபில் பண்ணி ஹிட்டான படங்களும் இந்தாண்டு இருக்குது. அந்த வரிசையில் இது என்ன என்னதான் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது lubber pandhu வந்து ஒரு லப்பர் பாலில் வந்து ஒரு யார்க்கரை வீசி ஒரு பெரிய வந்து ஒரு வெற்றியை விக்கெட்டை வந்து எடுத்து பண்ணியிருக்காரு இயக்குனர் தமிழரசு பச்சைமுத்துன்னு சொல்லலாம். ஏன்னா எல் எல்லாருமே வந்து கிரிக்கெட் அப்படின்னா சிக்ஸர் சிக்ஸர்னு சொல்கிறோம், அது பேட்ஸ்மேன் கேம் மாதிரியே பேசிகிட்டு இருக்கோம். அது அதில் பவுலரும் இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரெண்டு திரைப்படங்கள் கிரிக்கெட்டை மையமாக வச்சு கமர்ஷியலாக பெரிய வெற்றி அடைந்த படங்கள் சொல்லலாம். ஒன்று சென்னை டுவெண்ட்டி எயிட், அதற்கு அடுத்தபடியாக lubber pandhu. இந்த ரெண்டு படமுமே ஸ்போர்ட் ஃபிலிம்னு சொல்ல முடியாது, அந்த ஜானரில் நம்ம வந்து இதை கொண்டு வர முடியாது. அதே சமயம் இந்த ரெண்டு படங்களுக்கும் கிரிக்கெட் ம ஒரு மைய விஷயமாக அந்த கதைக்களம் வச்சு பண்ணியிருப்பாங்க. இதுக்குள்ளே அந்த கிரிக்கெட்டில் வந்து கப்பு அடிக்கிறது, அதில் சாதனை பண்ணுறது அதெல்லாம் இருக்காது. அப்படி பார்த்தா கில்லி கூட ஒரு ஸ்போர்ட் ஃபிலிம், கபடி படம்னு சொல்லணும். மேட்சை விடுங்க ஃபைனலாக பார்த்துக்கலான்ற மாதிரி இதெல்லாம் கிடையாது. இது வேற ஒரு ஜானர், இதில் ஸ்போர்ட் இருக்குது, அது கிரிக்கெட் இருக்குது, அப்படி தான் அதை வந்து பண்ணியிருந்தார். ஆனால் அதுக்குள்ளே எல்லா விஷயங்களும் பண்ணியிருந்தார். ஸோ இந்த இந்த ஆண்டு ப்ளூ ஸ்டார்லேயே வந்து தலித்திய சினிமாவாக அதை வந்து பார்க்கப்பட்ட ஒரு படமாக இருந்துச்சு. அதில் ரெண்டு சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற கருத்துக்களை வந்து முன் வச்சு பேசியிருந்தாங்க. இந்த படத்தில் என்ன அப்படின்னா, ரெண்டு சமூகங்கள் ஒன்றா இருக்கணுங்கிறதாட்டி ஒன்றா இருக்காங்க. அதுக்குள்ளே முரண்கள்லாம் இருந்தாலும் அதுக்குள்ளே சில இந்த சைடும் நல்லவங்க இருக்காங்க, அந்த சைடும் வந்து நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்களுக்கு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இருந்துச்சு. அதே சமயம் ஓப்பனாக சில விஷயத்தை வந்து வெளிப்படையாகவும் சில விஷயங்கள் இந்த படத்தில் பேசியும் இருந்தாங்க. ஜாதி ஒரு உதாரணத்துக்கு பாலசரவணன் வந்து காளி வெங்கட்டிட்ட ஒரு வசனம் பேசுவார். உங்களை மாதிரியான ஆள்லாம் யார் தெரியுமாண்ணே, எனக்கும் எஸ்சிலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கண்ணே, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் அவங்களையெல்லாம் வந்து அப்படி பார்க்குறதே இல்லைன்னு சொல்லுவீங்க, நீங்கள் தான் ரொம்ப டேஞ்சர் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி வசனங்களாக இருக்கட்டும், சில இடங்கள் நேரடியாகவே அதை வந்து பேசியிருந்தார். அவர் சொல்லும்போது கூட சொல்லுவார், நீ அவனை தம்பி மாதிரி பார்க்குற, நான் உன்னை அண்ணன் மாதிரி பார்க்கல, நான் உன்னை அண்ணா தான் பார்க்குறேன். இந்த மாதிரியான வசனங்கள் மூலமாக வந்து தமிழரசன் பச்சைமுத்து இதில் வந்து கவனிக்க வச்சிருக்காரு. அதே போல் கதைக்களத்தில் என்ன அப்படின்னா, கிரிக்கெட் வழக்கமாக என்னடா கிரிக்கெட், லால் சலாம், ப்ளூ ஸ்டாரு, இதுக்கு முன்னாடி வந்து I love யூடான்னு நினைக்கிறேன், ராஜசுந்தரம் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். இப்படி பல படங்கள் நம்ம கிரிக்கெட்டை வச்சு பார்த்துட்டோம். இதில் என்ன புதுசாக இருக்க போகுது அப்படிங்கும்போது ட்ரெய்லர் பார்க்கும்போது அட்டகத்தி தினேஷ் நிறைய அவர் அவர் வந்து சமீபமாக தோல்வி படங்களே கொடுத்துட்ருக்கிற நல்ல ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவருக்கு பெரிய வெற்றி கிடைக்கல. இப்படி இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டார் வேல்யூ எல்லாருமே பெரிய ஸ்டார் வேல்யூ அப்படி உள்ள படம்னு சொல்ல முடியாது. ஆனால் நோன் டு ஃபேஸ் எல்லாருமே, அட்டகத்தி தினேஷாக இருக்கட்டும், ஹரிஷ் கல்யாணா இருக்கட்டும், காளி வெங்கட்டா இருக்கட்டும், இப்படி எல்லாமே தெரிந்த முகங்கள் இந்த படத்தில் இருக்காங்க. தெரிந்த முகங்களை தாண்டி இவங்க எல்லாமே நல்ல பர்ஃபார்மர்ஸ். ஆனால் இவங்களுக்கான பிஸ்னஸ் வேல்யூன்றது வந்து பெருசாக இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கணும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு படம் தரமாக இருந்தால், என்டர்டெய்னிங்காக இருந்தால் மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்றத அந்த படம் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் அட்டகத்தி தினேஷ் வந்து ரொம்பவே சர்ப்ரைஸ்ன்னு சொல்லலாம். அவர் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது என்னடா வழக்கம் போல் ஏதோ ஒன்று, அவர் நிறைய படங்கள் பண்ணியிருப்பார்ல, அந்த அண்ணனுக்கு ஜே நிறைய படங்கள் சொல்லலாம், டக்குன்னு எனக்கு வரல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று போல் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனால் சர்ப்ரைஸான அவருடைய பர்ஃபார்மன்ஸும் சரி, அவருடைய கேரக்டரே வந்து நம்ம மற்ற மொழி படங்களெல்லாம் வியந்து பாராட்டிகிட்டு இருக்கோம், மற்ற ஆர்டிஸ்ட்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஹீரோயின் வந்து ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைகளுக்கு அம்மாவை நடிக்கிறது சாதனையாக பேசும்போது, ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஹீரோயினுக்கு அப்பாவாக நடிக்கிற கேரக்டர் எல்லாம் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். அதே சமயம் வந்து அவரும் ஒரு ஹீரோவாக இருக்கார். இந்த கதையை வந்து சொல்லும் போதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு மாமனார் மருமகன் ரெண்டு பேருமே கிரிக்கெட் விளையாடுறாங்க. அந்த கிரிக்கெட்டில் வந்து அந்த கிரிக்கெட்னால அவங்களுடைய லவ் பாதிக்கப்படுறதுன்ற அந்த ஒன்லைனே வந்து சொல்லும் போதே வந்து ப்ரொடியூசருக்கே அது வந்து புரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு ஹியூமர் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது. எந்த அளவுக்கு வந்து தமிழரசன் பச்சமுத்து அவர்கள் வந்து கனா அப்படின்ற திரைப்படத்தில் அருண்ராஜா காமராஜா அவர்களுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் அந்த படத்தில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவருடைய படம் தான் இது. அவர் ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு ரைட்டர் அப்படின்றதுனால இதில் நல்லாவும் கதையை வந்து எழுதிட்டார். அதே போல் வந்து படத்தையும் நல்லபடியாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். குறிப்பாக வந்து படம் ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரைக்கும் எங்கேயுமே பிரச்சார நொடி பிரச்சார நெடி கிடையாது. அதே போல் வந்து வலிஞ்சு எந்த கருத்தையும் சொல்லலை, இயல்பாக ஒரு படத்தை வந்து சொல்கிறாரு, எல்லோரும் ரசிக்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்குள்ளே சில இடங்களில் அதுவும் ஒரு கமெண்ட்ரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கமெண்ட்ரியில் சொல்லுவாப்புல, அது ஆஃப் சைடு அடித்த மாதிரி தெரில, செருப்பை கழட்டி ஒன்று அடித்த மாதிரி இருக்குது. அப்படி அங்கங்கே செருப்பை கழட்டி அடித்த மாதிரியும் வசனங்களாலையும் சரி காட்சிகளாலையும் சரி நிறைய வந்து தமிழரசன் பச்சமுத்து வந்து சம்பவம் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் தான் சொல்லணும். குறிப்பாக வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்க அட்டகத்தி தினேஷ் மட்டும் இல்லை, அவருக்கு ஒய்ஃபாக பண்ணியிருக்கக்கூடிய சுவாசிகா விஜய் அவங்களுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவருக்கு மகளாக பண்ணியிருக்கக்கூடிய சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தியும் அவங்களுடைய ரோலை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. harishkalyan தனக்கு கொடுத்துருக்க கதாபாத்திரத்தை நல்லா பண்ணியிருக்காங்க. தேவதர்ஷினி, அதே போல் காளி வெங்கட், இவங்க எல்லாமே தங்களுக்குடைய கேரக்டர் பண்ண. அதே போல் ஆப்போசிட் சைடில் டிஎஸ்கே கொஞ்சம் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காங்க, அவருமே தன்னுடைய கேரக்டரை வந்து பொறுப்புணர்ந்து பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாமே இந்த இந்த படத்துக்கு வந்து சரியாக காஸ்டிங் அமைஞ்சிருக்கு. அதே போல் டெக்னிக்கல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மியூசிக் ஸ்டான் ரோல்டன்ஸ் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல் வந்து எடிட்டிங், இந்த படத்தில் ஒரு இந்த மாதிரி கிரிக்கெட் நிறைய கிரிக்கெட் கிரவுண்ட் ஷாட்ஸ் இருக்குன்னா நிறைய பவுலிங் ஷாட்ஸ் வரும், பேட்டிங் ஷாட்ஸ் வரும், ஃபீல்டிங், இது இது எல்லாமே கரெக்டான இடத்துல அவர் வந்து கட் பண்ணியிருக்காரு. அவரும் சிறப்பாக பண்ணி. அதே போல் தினே தினேஷ் புருஷோத்தமனுடைய கேமரா ரொம்பவே படத்துக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. இப்படி எல்லாருடைய பங்களிப்புமே இதில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். படத்தில் எங்கேயுமே உங்களுக்கு வந்து ஒரு லேக் இருக்கிறது தோணாது, என்னடா இது அரைச்சமாகவே அரைக்கிறாங்கன்னு தோணாது. இந்த படத்தில் என்ன சொல்ல போனால் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி அட்டகத்தி தினேஷ் அவர்களுக்கு வந்து விஜயகாந்த் ஃபேனாக அவர் பூமாலை அப்படின்ற கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காரு. அவர் பேட்டிங் இறங்குற போதெல்லாம் அந்த பொட்டு வச்ச தங்க கூடம் நிறைய விஜயகாந்த் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் காமனாகவே அந்த பாட்டோட அருமை எல்லாருக்குமே தெரியும். அதை ப்ளேஸ் பண்ண இடம்லாம் ரொம்பவே பிரமாதமாக இருந்துச்சு. அதே போல் இந்த கிரிக்கெட்டை பார்க்கும்போது சிலர் வந்து விமர்சனம் பண்ணும்போது இந்த கைலி கட்டிட்டுலாம் கிரிக்கெட் ஆடுவாங்களா அப்படின்னு இருந்துச்சு. இந்த லப்பர் பந்துன்ற டைட்டில் என்ன அப்படின்னா ஊரில் ரப்பர் பாலில் தான் பேசிக்காக அந்த கிரிக்கெட் ஆடுவாங்க. இதுக்கு பீரியட் படமாக வரும்போது பதினஞ்சு ரூபா ரப்பர் பால் அப்படின்ற காலகட்டத்தில் ஆரம்பித்து முப்பத்தஞ்சு ரூபா ரப்பர் பால் விற்கக்கூடிய காலகட்டத்தில் கதை நடக்கும். ரப்பர் பால் டு கார்க் பாலுக்கு வந்து மேட்ச் டோர்னமெண்ட் நடக்கிறது, இப்படி போகும். ஸோ இந்த ரப்பர் பால்லாம் விளையாடும் போது வந்து லுங்கி கட்டிட்டு செருப்பு இல்லாமல் பே பேடு இல்லாமல் இப்படி தான் ஆடுவாங்க. அதுவும் குறிப்பாக அட்டகத்தி தினேஷ் மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க, அப்படி தான் ஊரில் ஆடுவாங்க. அதுவும் இதில் jolly friends cricket club J F C C அப்படின்ற ஒரு டீம் கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு டீமாவது இருக்கும், ஒரு டீமாவது கண்டிப்பாக இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு ஜேஎஃப்சிசி இருக்கும், ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் கிளப் இருந்தாங்க. அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அது போல் கனெக்ட் பண்ணிக்கிற நிறைய இடம். அதே போல் வந்து ஒரு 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 ஷார்ட்லேயே வந்து இந்த கேரக்டரை வந்து எப்படி அப்படின்றத காட்டணுங்கும் போது சுவாசியோட கேரக்டர் ஃபஸ்ட்டு சீனு டிராக்டரில் அவங்களுக்கு அப்புறம் பின்னாடி டிராக்டர் இருக்கா இல்லையான்றதுலாம் வேறு விஷயம். ஆனால் அவங்க டிராக்டரில் வந்து ஏற்கலப்பை மூலமாக அந்த பிச்சை உழுது போட்டு போகிறதா இருக்கட்டும், அதுலேயே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு கிரிக்கெட்டை இருக்கணும். அப்புறம் ஒரு இடத்துல வந்து அந்த ரப்பர் பாலை வந்து அருவாமனையில் அரிஞ்சு வீசுறதா இருக்கட்டும், அவங்க எந்த அளவுக்கு கிரிக்கெட்டில் வந்து வெறுப்பாக இருக்காங்க. அப்படி இருக்கிற கிரிக்கெட்னாலே இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு தன்னுடைய மகளுக்கும் அப்படி ஒரு கிரிக்கெட்டரை வந்து கட்டி கொடுப்பாங்களா அப்படின்ற இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து சிறப்பாகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் இந்த ஆண்டு வந்த ஒரு தரமான ஒரு பொழுதுபோக்கான ஒரு படம், கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கலாம். படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. படம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். பார்க்காதவங்களும் பக்கத்தில் ஓடிட்டு இருக்கக்கூடிய திரையரங்கத்தை சென்று படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள ஏஷியாநெட் நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் இளையராஜா.